இந்த நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற யோபினுடைய புத்தகத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாம் கவனத்தோடு கேட்போம்.
உறுதுயர் உற்றோருக்கு ஒளி தருவானேன். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு, பதினொன்று முதல் பதினேழு மற்றும் இருபது முதல் இருபத்து மூன்று முடிய. யோபு வாய் திறந்து தாம் பிறந்த நாளை பழிக்கத் தொடங்கினார். யோபு கூறியது: ஒழிக நான் பிறந்த அந்த நாளே, ஓர் ஆண்மகவு கருவுற்றதென சொல்லிய அந்த இரவே, அந்த நாள் இருளாகட்டும். கருப்பையிலேயே நான் இறந்திருக்கலாகாதா? கருவறையினின்று வெளிப்பட்ட உடனே நான் ஒளிந்திருக்கலாகாதா? என்னை ஏந்த முழங்கால்கள் முன் வந்ததேன்? நான் பாலுண்ண முலைகள் இருந்ததேன்? இல்லாதிருந்திருந்தால் நான் வெறுமனே கிடந்து துயில் கொண்டிருப்பேன். பாழானவைகளை தமக்கு கட்டிக்கொண்ட மாநிலத்து மன்னர்களோடும் அமைச்சர்களோடும் அல்லது பொன்னை மிகுதியிருக்க கொண்டு வெள்ளியால் தங்கள் இல்லங்களை நிரப்பின உயர்குடி மக்களோடும் நான் உறங்கியிருந்திருப்பேன். அல்லது முழுமை பெறா கருவை போலவும் ஒளியை காணா குளவியைப் போலவும் அழிந்திருப்பேன். அங்கு தீயவர் தீங்கு செய்வதை நிறுத்துவர், களைப்புற்றோரும் அங்கு இளைப்பாறுவர். உறுதுயர் உற்றோருக்கு ஒளி தருவானேன்? உள்ளம் கசந்தோருக்கு உயிர் கொடுப்பானேன்? சாவுக்கு அவர்கள் ஏங்குகிறார்கள், அதை புதையலினும் மேலாய் கருதி தேடுகிறார்கள். ஆனால் அதுவோ வந்தபாடில்லை. கல்லறை காணின் களிப்பெய்தி அகமகிழ்வோருக்கு வாழ்வு வழங்கப்படுவதேன்? எவருக்கு வழி மறைக்கப்பட்டுள்ளதோ, எவரை சுற்றிலும் கடவுள் தடைச்சுவர் எழுப்பியுள்ளாரோ, அவருக்கு ஒளியால் என்ன பயன்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி எட்டு. ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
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 ஆண்டவரே, என் மீட்பின் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. என் கூக்குரலுக்குச் செவிசாய்த்தருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
அல்லேலுயா, அல்லேலுயா. மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கும் ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலுயா.
அல்லேலூயா. நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு, வாக்குகள் ஐம்பத்தி ஒன்று தொடங்கி ஐம்பத்தி ஆறு வரை.
இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஒரு ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபுவும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறொரு ஊருக்கு சென்றார்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புகழ். இன்றைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், வானகத்திலிருந்து தீ வந்து இந்த மக்களை அழிக்குமாறு செய்யலாமா, இது உமக்கு விருப்பமா என்று யாக்கோபுவும் யோவானும் கேட்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் அவர்களை கடிந்து கொண்டார். பிறருக்கு அழிவை கொண்டு வருகின்ற செயல்களை செய்வது என்பது கிறிஸ்தவனுக்கு ஆகாத செயல். எந்த வகையிலுமே மற்ற பிற மனிதர்கள் அழிய வேண்டும் என்று ஒரு மனிதன் எண்ணுவானேயானால் அந்த எண்ணமே அடிப்படையிலே அவன் கிறிஸ்தவனாய் இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதுவே உண்மை. எனவே எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும், எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற அந்த பரந்த உன்னத நோக்கமே கிறிஸ்துவினுடைய அற்புதமான தன்மையாய் இருக்கின்றது. எனவே யாருடைய அழிவிலும் அவருக்கு இன்பம் இல்லை. ஏனென்றால் படைத்தவர் அவரே, பராமரிப்பவரும் அவரே. எனவே யாருடைய அழிவிலும் அவர் இன்பம் காண்பது இல்லை என்பதுவே உண்மை. எல்லாரும் மனமாற்றம் பெற்று எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும் என்பதிலே அவர் அக்கறை கொண்டவராய் இருந்தது போல நாமும் இந்த காலச்சூழலிலே பிறரது அழிவில் இல்லை, மாறாக பிறரது வாழ்விலே அக்கறை கொண்டு அவர்கள் வாழ்வு காண வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாமும் செயலாற்றி கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாய் இந்த புவியிலே வாழ முன்வருவோம். ஆண்டவர் இயேசுதாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.